நிச்சயமாக இளைய தளபதி விஜயை பற்றி கட்சி வரிகளில் ஒரு பாடல் இங்கே. விஜய் எங்கள் தளபதி, இளைய தளபதி. அவர் ஒரு சூப்பர் ஸ்டார், அவர் ஒரு நடிகர், அவர் ஒரு பாடகர், அவர் ஒரு நடன கலைஞர், அவர் ஒரு தயாரிப்பாளர், அவர் ஒரு தயாரிப்பாளர், அவர் ஒரு பரோபகாரர், அவர் ஒரு ஸ்டைல் ஐகான், அவர் ஒரு இளைஞர்களின் ரோல் மாடல், அவர் ஒரு கடின உழைப்பாளி, அவர் ஒரு அர்ப்பணிப்புள்ளவர், அவர் ஒரு திறமையானவர், அவர் ஒரு பன்முகத்தன்மை கொண்டவர், அவர் ஒரு நல்ல மனிதர், அவர் ஒரு அன்பானவர், அவர் ஒரு அக்கறையுள்ளவர், அவர் ஒரு ஆதரவானவர், அவர் ஒரு ஊக்கமளிப்பவர். விஜய் எங்கள் ஹீரோ, விஜய் எங்கள் பெருமை, விஜய் எங்கள் இதயம், விஜய் எங்கள் உயிர். விஜய் வாழ்க, விஜய் வாழ்க, விஜய் வாழ்க.
நிச்சயமாக இளைய தளபதி விஜயை வர்ணித்து 30 வரிகளில். 1. தளபதி தமிழ் சினிமாவின் தனி. 2. பாக்ஸ் ஆபிஸ் மன்னன், வசூல் சக்கரவர்த்தி. 3. நடனப் புயல், ரசிகர்களின் இதயத் துடிப்பு. 4. இளைய தளபதி எப்போதும் இளமை துடிப்போடு. 5. சிக்ஸ் பேக்ஸ் சாக்லேட் பாய், பெண்களின் கனவு நாயகன். 6. மாஸ் ஹீரோ, திரையில் அதிரடி ஆட்டம். 7. ஸ்டைலிஷ் ஐகான், இளைஞர்களின் ரோல் மாடல். 8. பன்ச் டயலாக் மன்னன், வார்த்தைகளில் வீரம். 9. சமூக அக்கறை கொண்டவர், ரசிகர்களுக்கு நல்ல வழிகாட்டி. 10. எளிமையானவர், அனைவரிடமும் அன்போடு பழகுபவர். 11. உதவும் குணம் கொண்டவர், ஏழைகளுக்கு உதவிக்கரமாக இருப்பவர். 12. கடின உழைப்பாளி, தனது திறமையால் உயர்ந்தவர். 13. தன்னம்பிக்கை கொண்டவர், தடைகளைத் தாண்டி வெற்றி பெற்றவர். 14. துடிப்பானவர், எப்போதும் புதிய முயற்சிகளை மேற்கொள்பவர். 15. அன்பான கணவர், பாசமுள்ள தந்தை. 16. நல்ல நண்பர், சக நடிகர்களுடன் ஒற்றுமையாக இருப்பவர். 17. பண்பானவர், பெரியவர்களை மதித்து நடப்பவர். 18. அமைதியானவர், சர்ச்சைகளிலிருந்து விலகி இருப்பவர். 19. நகைச்சுவை உணர்வு கொண்டவர், ரசிகர்களை சிரிக்க வைப்பவர். 20. பாட்டுத் திறமை கொண்டவர், பல பாடல்களை பாடியுள்ளார். 21. தயாரிப்பாளர், பல படங்களை தயாரித்துள்ளார். 22. நடிகர் சங்க தலைவர், நடிகர்களின் நலனுக்காக பாடுபடுபவர். 23. அரசியல் பிரவேசம், விரைவில் அரசியலிலும் கலக்குவார். 24. ரசிகர்கள் மீது அன்பு கொண்டவர், ரசிகர்களை தனது குடும்பமாக நினைப்பவர். 25. தளபதி 68. அவரது அடுத்த படத்திற்காக ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். 26. விஜய் மக்கள் இயக்கம், அவரது ரசிகர்கள் சமூக சேவைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். 27. பல்வேறு விருதுகளை வென்றுள்ளார் அவரது நடிப்பு திறமைக்காக. 28. உலக அளவில் பிரபலமானவர், அவரது படங்கள் பல மொழிகளில் வெளியாகின்றன. 29. வருங்கால சூப்பர் ஸ்டார், ரசிகாந்திற்கு அடுத்த இடத்தை பிடிப்பார் என்று ரசிகர்கள் நம்புகின்றனர். 30. தளபதி என்றென்றும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடிப்பார்.
அன்பான யூடியூப் நேயர்களே, வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐகானையும் தட்டிடுங்க. காசு பணம் ஒண்ணும் இல்ல, தட்டிட்டு போங்க ப்ளீஸ். வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. அன்பான யூடியூப் நேயர்களே, வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐகானையும் தட்டிடுங்க. காசு பணம் ஒண்ணும் இல்ல, தட்டிட்டு போங்க ப்ளீஸ். வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி.